அருட்பெரும் ஜோதி. ஒரே மாதத்துல உங்க வாழ்க்கை மாறணுமா? எப்பேற்பட்ட பிரச்சனையிலிருந்து உங்க வாழ்க்கையிலிருந்து வெளியே வரணுமா? அப்படின்னா உங்களுக்காக நான் மார்கழி மாத சவால் தரேன். இந்த சவாலை மார்கழி மாதத்துல ஒரு மாதம் முழுவதும் செய்யுங்க. எப்ப செய்யணும், என்ன மந்திரம் சொல்லணுங்க ரகசியத்தை சொல்றேன். அதுவும் மிக முக்கியமாக உங்களோட தனிப்பட்ட ராசிக்கு ஒவ்வொரு நாளும் சொல்ல வேண்டிய பெருமாளின் சூட்சமமான தனவசிய ஜனவசிய மந்திரத்தோடு சொல்றேன். முழுமையா பாருங்க. சவாலுக்கு தயாரா இருக்கிறவங்க சவால்னு கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணிட்டு பெல் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு முழுமையாய் பாருங்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம் குருவே துணை, குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை, குபேரரே சரணம் குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. ஒவ்வொரு மாதமும் பிறக்கும் போது அந்த மாதத்துக்குரிய ஆன்மீக சவாலை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த சவால் எதுக்கு கொடுக்கிறோம்? நம்ம ஒரு விஷயத்தை செய்யின்னு ஒருத்தருக்கு சொல்லதை விட உன்னால செய்ய முடியுமா, நான் உனக்கு சவால் பண்றேன் அப்படின்னு சொன்னா நம்ம செய்வோம். ஏன்னா எப்போதுமே நமக்கு யாராவது ஒரு சவால் கொடுத்தா ஜெயிக்கணும் அப்படின்னு தோணும். அப்படி இந்த 2024க்கு ஒரு 15 நாள், 2025க்கு ஒரு 15 நாள், இந்த ரெண்டு 15 நாளும் சேர்ந்து 30 நாளுக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு சவால் தரேன். என்ன சவால்னா, தினமும் காலையில 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ள இந்த சவாலை நீங்க செய்யணும். எப்ப இருந்து? மார்கழி 1லிருந்து மார்கழி கடைசி வரைக்கும், அதாவது போகி பண்டிகை வரைக்கும் இதையும் நீங்க செய்யணும். 6 to 7 AM number 1. Number 2, ஒவ்வொரு நாளும் செய்யும் போது பச்சரிசியை கையில வச்சுட்டு தான் இந்த விஷயத்தை, இந்த சவாலை செய்யணும். என்னங்க சவால் அப்படின்னா, 6 மணிக்கு முன்னாடி எந்திரிச்சு தலைக்கு குளிச்சிடணும். நம்பர் 1. குளிச்சுட்டு அதற்கு அப்புறம் 3 தோப்பு கரணம் போடணும். அது எப்படி போடணும்னா, நாக்க மடக்கி மேல வச்சுட்டு இந்த 2 கையை இப்படி போய் காதுக்குள்ள ஹோல்டு பண்ணி நாக்க மடக்கி மேல வச்சுட்டு 3 தோப்பு கரணம் முழுமையா உட்கார்ந்து முழுமையா எடுக்கணும். கீழே உட்காரும் போது மூச்சை உள்ள எடுக்கணும், மேல வரும்போது மூச்சை விடணும். இந்த மாதிரி 3 தோப்பு கரணம் போட்டுட்டு வடக்கு திசை வார்த்து அமர்ந்து ஒரு துளி மஞ்சள் எடுத்து கையில போட்டு நல்லா கைய தேய்ச்சு அதற்கு அப்புறம் உங்க லெப்ட் கையில பச்சை கற்பூரத்தை வச்சுட்டு ரைட் கையில சின்முத்திரையை வச்சுட்டு உங்களோட ராசிக்குரிய பெருமாளின் தன வசிய மந்திரத்தை நீங்க சொல்லணும். உங்களோட ராசிக்குரிய பெருமாள் மந்திரத்தை சொல்றேன், நோட் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கப்புறம் என்ன பண்றதுன்னு கண்டினியூவா சொல்றேன். ஓகேங்களா? சொல்ல வேண்டிய மந்திரம் மேசராசி அன்பர்களுக்கு ஓம் கேசவாய நம, ரிஷபராசி அன்பர்களுக்கு ஓம் நாராயணாய நம. மிதுனராசி அன்பர்களுக்கு ஓம் மாதவாய நம. கடகராசி அன்பர்களுக்கு ஓம் கோவிந்தாய நம. சிம்மராசி அன்பர்களுக்கு ஓம் விஷ்ணுவே நம. கன்னிராசி அன்பர்களுக்கு ஓம் மதுசூதனாய நம. துலாம் ராசி அன்பர்களுக்கு ஓம் திரிவிக்ரமாய நம. விருச்சக ராசி அன்பர்களுக்கு ஓம் வாமனாய நம. தனுசு ராசி அன்பர்களுக்கு ஓம் ஸ்ரீதராய நம. மகர ராசி அன்பர்களுக்கு ஓம் ஹிருசிகேசாய நம. கும்பராசி அன்பர்களுக்கு ஓம் பத்மநாபாய நம. மீனராசி அன்பர்களுக்கு ஓம் தாமோதராய நம. 12 ராசிக்குரிய பெருமாள் மந்திரம். இந்த மந்திரத்தை மார்கழி மாதம் முழுவதுமே காலை 6 மணிலிருந்து 7 மணிக்கு முன்னாடி எந்திரிக்கணும், தலைக்கு குளிக்கணும், 3 முறை தோப்பு கரணம் போடணும், ஒரு துளி மஞ்சள் எடுத்து கையில போட்டு 2 கையிலையும் தேய்ச்சிக்கணும். அதற்கப்புறம் ரைட் கையில பச்சை கற்பூரத்தை வச்சுட்டு லெஃப்ட் கையில சின்முத்திரையை வச்சுட்டு வடக்கு திசை பார்த்து அமர்ந்து நான் இப்ப உங்களுக்கு பகிர்ந்து கொண்ட மந்திரத்தை 27 முறை சொல்லணும். சொல்லிய பிறகு அரிசியை இப்படி 2 கையில எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு 2025ஆம் ஆண்டு பிறந்த உடனேயே என்ன முதல் வேண்டுதல் வேணும், 2025ஆம் ஆண்டோட முதல் தெய்வ வேண்டுதல், தெய்வ கோரிக்கைகள் என்ன அப்படிங்கிறத வானத்தை பார்த்து மனதார சொல்லிட்டு கையில் இருக்கக்கூடிய தானியத்தை கொண்டு போயிட்டு உங்க வீட்டுக்கு வடக்கு திசையில் இருக்கக்கூடிய எறும்புகளுக்கோ பறவைகளுக்கோ போட்டுட்டு அடுத்த வேலையை செய்யுங்கள். இதைய நீங்க இந்த மார்கழி மாதத்துல சவாலா எடுத்து செய்யுங்க. நான் உங்களுக்காக பர்சனலா சொல்றது 16 நாள் செஞ்சாவே போதும். ஏன்னா சில பேர் இந்த வீடியோவை லேட்டா பார்ப்பாங்க, அதனால விட்டுட்டமேன்னு யோசிக்க வேண்டாம். 16 நாள் இதை என்னைக்கு பாக்குறீங்களோ அடுத்த நாள் காலையில இருந்து 16 நாள் இதை செய்யுங்க. இந்த நான் சொன்ன பெருமாளோட சூட்சமமான உங்க ராசிக்குரிய மந்திரத்தை சொல்வதின் மூலமாகவே மார்கழி மாதம், கிருஷ்ண மாதம், பெருமாள் மாதம், பெருமாளின் தெய்வீக சூட்சம ஆகர்ஷணத்தை பெறுவோம். தினமும் 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ள அந்த நாளோட முக்கியமான ஆகர்ஷண நேரம், ஓகேங்களா? அந்த நாளோட ஆகர்ஷண நேரத்துல திதியில இதை செய்வதன் மூலமாக ஒரு பெரிய மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். சோ பரிகாரத்துக்கு பரிகாரம், சவாலுக்கு சவால், பெருமாளோட மந்திர ஆகர்ஷணங்கள் செஞ்சு அற்புதமா இந்த சவாலை செய்யுங்க. பர்சனலா சொல்றேன், இதை செய்யறவங்களுக்கு 100% என்ன எண்ணிட்டு என்ன சங்கல்பம் பண்ணிட்டு செய்யறாங்களோ அது நடந்துடும். உங்களுக்கு நடக்கணும்னா இதை செய்யுங்க. ஏதோ ஒண்ணு 10ல ஒரு வீடியோவை பார்க்க வைக்கிறதுக்காக நினைக்காம உங்க வாழ்க்கைக்கு செலவில்லாம மாற்றத்துக்கு ஒரு வாய்ப்பை தரேன், செய்யுங்க, நல்லது நடக்கும். செய்யறவங்க நான் சொன்ன மாதிரி மார்கழி சவால் அப்படின்னு பதிவு பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மார்கழி மாதத்துல ஒரு முறை என்னை வந்து சந்தியுங்க. தனிநபர் ஆலோசனைக்கோ பயிற்சி வகுப்புக்கோ உங்க வாழ்க்கையை 2025ஆம் ஆண்டு பிரைட்ஃபுல்லான சக்சஸ்ஃபுல்லான விக்டரியான ஆண்டா நான் மாற்றித்தரேன், பயன்படுத்திக்கங்க. இந்த மார்கழி மாதத்துல நம்மளோட நிகழ்வுகள் என்ன அப்படின்னா, ஒன் ஆஃப் the best உங்க லைஃப் டேர்னிங் பாயிண்ட் கொடுக்கக்கூடிய ஆனந்தமான ரகசிய பயிற்சி வகுப்பு. என்னங்க இதுல சொல்லித் தருவோம், என்ன சொல்லி தரணுமோ அத்தனையும் சொல்லித் தருவோம். இதை ஒன்ன மட்டும் கத்துக்கிட்டீங்கன்னா, ஆனந்த ரகசிய பயிற்சியை மட்டும் கத்துக்கிட்டீங்கன்னா, இமயமலை மேல நீங்க ஏறினாலும் ஆனந்தமா இருப்பீங்க. 1000 கோடி சூரியன் உங்களை சுட்டாலும் ஆனந்தமா இருப்பீங்க. கோடி துன்பமா வந்தாலும் ஆனந்தமா அதை கையாண்டு பெரிய வெற்றி பெறுவீங்க. அதுதான் ஆனந்த ரகசியம். வரும் டிசம்பர் 20, 21, 22 3 நாள் ஆனைக்கட்டியில நடக்குது. இந்த பயிற்சி உங்க வாழ்க்கையின் உச்சத்தை உணர வைக்கும், வாழ்க்கையோட பர்பஸை உணர வைக்கும், உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய மன அழுத்தத்துங்களை போக்கும், உங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கும், உங்களை கோடீஸ்வர வாழ்க்கைக்கு தயார் செஞ்சு கொடுக்கக்கூடிய அற்புத பயிற்சி வகுப்பு. இதை கத்துக்கிட்டா 2025ஆம் ஆண்டு 100% உங்களோட வாழ்க்கையில செல்வம் பெருகும், நிம்மதி பெருகும், ஆனந்தம் பெருகும். இது என்னோட பிராமிஸ். கண்டிப்பா இந்த ஆனந்த ரகசிய பயிற்சியில வந்து கலந்துக்கங்க. வரும் டிசம்பர் 18ஆம் தேதி சக்தி மிக்க மார்கழி மாத ருணகர லட்சுமி குபேர கணபதி யாகத்தை கோயம்புத்தூர்ல ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதுவும் இந்த முறை யானை கண் இருக்கக்கூடிய சக்தி மிக்க திஷ்டி எந்திரத்தை பிரசாதமா தரோம். உங்க பேரை பதிவு செய்யுங்க. ஒவ்வொரு ஆண்டும் நம்ம வெளிப்படுத்தக்கூடிய தமிழ் பஞ்சாங்கம் டைரி இந்த முறை அற்புதமான எல்லா வேண்டுதல்களையும் தரக்கூடிய நம்ம குபேர பீடத்திற்கு முதல் முறையாக வந்திருக்கக்கூடிய சூட்சமமான தெய்வம். இந்த தெய்வத்திற்கு தனிப்பட்ட கோயில் எங்குமே இல்லை. நம்ம குபேர பீடத்துல விரைவில் வரப்போது. அதையே இந்த வருஷம் டைரியில காமதேனு அம்மா கற்பக விருட்சத்தோட இருக்காங்க. வேண்டியதை தருபவள் நந்தினி காமதேனு தேவலோகத்து பசு என்று சொல்லக்கூடியவங்களோட படத்தை முன்னாடி போட்டிருக்கோம். பின்னாடி மக்கள் ஸ்பெஷலா கேட்டதற்காகவே சொர்ண வராகி படத்தை பதிவு செஞ்சிருக்க. அது இல்லாம இந்த ஆண்டு உள்ள சர்வ வசிய தனாகர்ஷண சங்கல்பம். ஒவ்வொரு நாளும் ஒரு முறை இந்த சங்கல்பம் செஞ்சாவே சர்வ வசியமும் தனவசம் ஆகும். முதல் முறையாக ஆன்மீக பிளானரை கொடுத்திருக்கேன். ஆன்மீக ரீதியாக நீங்க ஒரு நாள்ல என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, உங்களோட பாசிட்டிவ் டே என்ன, உங்களோட நெகட்டிவ் டே என்ன, நீங்க எந்த ஸ்டெப்ஸை எடுத்து வைக்கணும், விரத தினத்துக்கான சூட்சங்கள் என்ன, அந்த தெய்வம் என்ன வழிபடணும் அப்படிங்கிற ஆன்மீக பிளானரை கொடுத்திருக்கோம். பயன்படுத்திக்கங்க. அது இல்லாம ஒவ்வொரு தொழில் செய்யக்கூடிய இடத்துல, வேலை செய்யக்கூடிய இடத்துல நீங்க பயன்படுத்த வேண்டிய ஸ்பெஷல் சீக்ரெட் சிம்பிள்ஸை கொடுத்திருக்கோம். அதை நீங்க கண்ணால பார்த்தாவே போதும். கடகராசிக்காரருக்கு முருகன் படத்தை பார்த்தாவே போதும், அவர்களுக்கு பெருமாற்றம் வரும். அதற்கான முருகன் படம் கொடுத்திருக்கோம். என்ன முருகன் டைரியை வாங்கி பாருங்க, முழுசா உங்களுக்கு தெரியும். அது இல்லாம உங்களோட நட்சத்திர பயணங்கள் என்ன பண்ணணும், சுபகுணங்கள் அசுப குணங்கள்னா என்ன, பஞ்சபூத ஸ்தலங்கள் என்ன, என்னென்ன பிரச்சனை இருக்கீங்களோ அந்த பிரச்சனைக்கான பரிகார ஸ்தலங்களை கொடுத்திருக்கேன். அடுத்த ஆண்டு நீங்க என்னென்ன ஸ்தலம் போகணும்னு நினைக்கிறீங்களோ அதற்கான லிஸ்ட்டை கொடுத்திருக்கோம். அது இல்லாம பல்வேறு விதமான ஆன்மீக ரகசியங்களையும் கொடுத்திருக்கோம். அது இல்லாம தின ராசி பலன், ஒரு நாளோட சந்திராஷ்டம் என்ன, பாசிட்டிவான டே என்ன, அந்த நட்சத்திர நாள் என்ன, அந்த நாளோட நல்ல நேரம் என்ன, அந்த நாளோட குளிகை நேரம் என்ன அப்படிங்கிற அற்புதமான ரகசியங்களை தமிழ் பஞ்சாங்க ஆன்மீக டைரியை கொடுத்திருக்கோம். பதிவு செய்யக்கூடிய முதல் 100 நபர்களுக்கு மட்டும் தமிழ் பஞ்சாங்க கேலண்டரை அன்பளிப்பா தர இருக்கின்றோம். உடனே தொலைபேசி உங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். குறைந்த எண்ணிக்கையில தான் இந்த முறை டைரியும் கேலண்டரும் பிரிண்ட் பண்ணியிருக்கோம். அதனால உடனே பதிவு செய்யறவங்களுக்கு மட்டுமே வரும் டிசம்பர் 25ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு பூஜை செஞ்சதுக்கு அப்புறம் டைரியும் கேலண்டரும் உங்களை நோக்கி வரும். ஸோ தேவைப்படுறவங்க பதிவு நினைச்சீங்கன்னா முன்கூட்டியே பதிவு செய்து இந்த ஸ்பெஷல் ஆஃபரையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஜனவரி 1 இந்த ஆண்டோட குபேர ஆண்டாக வரக்கூடியது. ஏன் குபேர ஆண்டுன்னு சொன்னோம்னா, நவநிதிகளின் நாயகனாக இருப்பவர் குபேரர். 2025 கூட்டினீங்கன்னா 9 வரும். நவநிதி ஆண்டு, குபேர ஆண்டு. அந்த குபேர ஆண்டுல குபேர பூஜையோட இந்த ஆண்டை தொடங்குறோம். அந்த குபேர பூஜையை நான் ஓம்காரீஸ்வரன் சொல்லக்கூடிய ஜோதிர்லிங்கத்தை குஜராத்ல ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அந்த நாள்ல பூஜை செஞ்சு ஓம்காரேஸ்வரருக்கான பிரசாதத்தையும் அதோட சேர்ந்து சர்ப்ரைஸான திருப்பதி பெருமாளோட கொங்கண பெருமாளோட திருவடியில் இருக்கக்கூடிய ஒரு சூட்சமமான ஒரு ரகசியத்தை பிரசாதமாக தர இருக்கின்றோம். மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த ஆண்டோட கடைசி சவால் உங்களுக்காக செய்யுங்க. அடுத்த ஆண்டு நம்ம ஆண்டு, நல்ல ஆண்டு, நவநிதிகள் நிறைந்த குபேர ஆண்டு, கோடி செல்வம் தேடி வரும் சத்தியமாய் நிச்சயமாய். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, நன்றி, நன்றிகள் கோடி.